வெட்டிவேரில் அருமையான mask, மூலிகை mask. அம்மாவின் தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மூலிகை mask. ஒரு சிறு தொழில் பயிற்சி தான். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது நல்ல குளிர்ச்சி தரும், நல்ல தூக்கத்தை தரும், ப்ரீத்திங் ப்ராப்ளத்தையும் உங்களுக்கு கட்டுப்படுத்தும். வேர்வை நாத்தமும் ஸ்மெல்லும் நமக்கு வராது. அதுக்கு நம்ம வந்து ரெண்டு வகையாக mask பண்ணலாம். இது மாதிரி ரெடிமேட் mask கடையில் கிடைக்குது, அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது வீட்டில் தைச்ச mask தான். இதில் வந்து நம்ம பேக் மாதிரி செஞ்சு இதுலேயும் வச்சுக்கலாம். இல்லாட்டினா நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அளவுகள் எல்லாமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி mask எடுத்துக்கோங்க. மாஸ்க்கை வந்து அளவு பண்ணி டெம்ப்ளேட் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டெம்ப்ளேட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா டெம்ப்ளேட்டுக்குன்னு இந்த மாதிரி சார்ட்டு விற்கிது. இது வந்து நார்மல் சார்ட்டு தான். அந்த சார்ட் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொன்னேன். டெம்ப்ளேட்டு நான் இதில் வச்சு வரைஞ்சி இதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மாஸ்கோட மாடல் இது ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவை முக்கியமாக காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. பனியன் கிளாத்து பெஸ்ட்டுன்றாங்க. ஆனாலும் அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வெளிநாட்டு ஆராய்ச்சியில் வந்து அது வந்து யூஸ் பண்ணக்கூடாது மாஸ்க்குக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து காட்டன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக காட்டன் ப்ளவுஸ் தான் நான் இங்கே எடுத்திருக்கேன். பாருங்கள், காட்டன் ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலரில் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸை வந்து ரெண்டு மடிப்பாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த டெம்ப்ளேட்டை வச்சுட்டு ட்ரா பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், இந்த டெம்ப்ளேட்டை வச்சு ட்ரா பண்ணி கட் பண்ணிக்கலாம். மார்க்கரோ இல்லை வந்து உங்களுக்கு இது ஸ்கெட்சோ வச்சு இது பண்ணுங்க. நான் பர்மனெண்ட் மார்க்கர் தான் என்கிட்ட இருந்தது, அதை வச்சு தான் பண்ணுறேன். இப்போ வரைஞ்சதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிசர் வச்சு அப்படியே கட் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இது டெய்லரிங் தெரிஞ்சவங்களுக்கு நல்லா இருக்கும், டக்குன்னு கட் பண்ணி செஞ்சுருவாங்க. டெய்லரிங்கே தெரியணும்னு இல்லைங்க, தைக்கிறதுக்கு தெரியணும் இல்லை. மிஷின் இருந்தால் இதுக்கு பெஸ்ட்டு, சீக்கிரமாக தைச்சிடலாம். இதை ஒரு தொழிலாக எடுத்து பண்ணலாம். நான் தெரிஞ்சவங்க வரைக்கும் இதை பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
vetiver தலானி, vetiver பஞ்சு, முகத்துக்கு அடிக்கிற பஞ்சு, இது எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பீசஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு எதுவாக இருக்கும். இது பாருங்கள், நிறைய பீஸு வெவ்வேறு அளவுகளில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம மடித்து இதில் வந்து உங்களுக்கு டெய்லரிங் மிஷின் இருந்தால் அப்படியே ஒரு பேக் மாதிரி நீங்கள் தைச்சிக்கலாம். இல்லை இதுலேயே நீங்கள் mask பண்ணக்கூடியதுன்னா இதுலேயே mask பண்ணிக்கலாம். இதை பாருங்க, ரெண்டு அளவு இருக்குது. நான் சொன்ன மாதிரி ரெண்டு மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது காட்டன் mask இருக்கு இல்லைங்க, ரெடிமேட் mask, இது வீட்டில் தைச்சது தான். அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் இது பாருங்கள். இப்போது இதில் வந்து இந்த மாதிரி மேலே வந்து துணி வச்சுட்டு நல்லா மடிச்சுட்டு அளவாக அதை கட் பண்ணி எடுத்து, இது பெரிய mask கட் பண்ணி எடுத்துட்டு அது இந்த துணி பெருசுன்ற இதுக்குள்ளே வந்து வெட்டி வேரை வச்சு நம்ம தைக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா வெட்டி வேறு பேக் எடுத்திருக்கேன். பேக் உள்ளே வந்து வெட்டி வேர் வச்சு கையிலேயே ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 5 கிராம் அளவு கூட இருக்குது, அதுக்கு கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். அதை இப்படியே வச்சுட்டு மேலே வந்து இதுக்கு துணி கட் பண்ணி வச்சுருந்தேன். அது எந்த சைஸுன்னு தெரியல. அதை பாருங்கள், மேலே நல்லா இப்படி வச்சு மடித்து நீங்கள் தைச்சிடலாங்க. பாருங்கள், மடித்து மிஷினில் ஒரு அடி எடுத்துகிட்டு வரலாம். ஒரு 2 அடி அடிச்சிருங்க. 2 அடி அடிச்சிட்டிங்கன்னா இது கரெக்டாகிடும். என்கிட்ட தையல் மிஷின் இல்லை, ரிப்பேரு. இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இதை வந்து வாஷபிள் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணி ஒரு 8 முறை இதை பயன்படுத்தலாம். பாருங்கள், இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேக் எப்படி செய்கிறதுன்னு நான் அதுவும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு மெத்தடு, இது ஒரு மெத்தடு, இது இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளே ஓனாக நம்ம பண்ணுறோன்னா, mask பண்ணுறோன்னா அதுக்கு இந்த மாதிரி பண்ணிவிட்டு சுற்றி வர இதை வந்து நல்லா தச்சிருங்க. கரண்ட்டு போயிடுத்து நல்லா தச்சிடலாம். நல்லா மிஷின்லேயோ இல்லை கையிலையோ போட்டு இதை நல்லா பேக்கெட் மாதிரி இப்படியும் இப்படியும் தச்சுட்டு இந்த சைடு மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த பக்கம் நம்ம வெட்டி வேர் வைக்க போகிறோம். வெட்டி வேர் வச்சுட்டு பார்த்திங்கன்னா மேலே இதுக்கு கீழே கரண்ட் வந்துச்சு, இதுக்கு கீழே ஒரு லேயர் கொடுத்துட்டு மாஸ்க்காக நம்ம தச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நான் பேக் மாதிரி பண்ணது தான். இதையும் நம்ம இப்படியே நேராக வைக்கலன்னா கூட இதை வந்து எடுத்துகிட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முகத்துக்கு அடிக்கிற பஞ்சு, தலாணி எல்லாமே செய்யலாங்க. இது இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
வேண்டியவங்களுக்கு நானும் செஞ்சு தரேன். பாருங்கள், இப்போ இது எப்படி இருக்குது இல்லையா? இதை வந்து நார்மல் ஸ்டிச் நம்ம போட்டுகிட்டே, மிஷின் இருந்தால் 5 நிமிஷத்தில் இது மடமடம்னு தைச்சிடலாம். கிட்ட மிஷின் இல்லாததால் நம்ம கை ஸ்டிச் போட்டுக்கலாம், ஹேண்ட் ஸ்டிச்சு. பாருங்கள், இந்த சைடு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துகிட்டு நார்மலாக நீங்கள் வந்து ஸ்டிச் போட வேண்டியது தான். அப்படியே நெருக்கமாக மிஷின் தையல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் போட்டுட்டு வாங்க. இது பற்றி டவுட் எதுவாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் என் சிஸ்டர்லாம் இந்த மாதிரி கிளாஸ்லாம் போய் கற்றுக்கிட்டோங்க. காசு கொடுத்து தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அந்த டைம்லலாம் ரொம்ப ஜாஸ்தி, 4000 2000, ஜுவல்லரி மேக்கிங்லாம் 700 அந்த காலத்துலேயே ஒரு 2 வெரைட்டிஸ் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் சானிட்டரி நாப்கின்ஸ்க்கு 700, ஒரு 3 மாடல், அப்படி மாடலுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது இதே மாதிரி ஸ்டிச்சு எல்லா சைட்லேயும் போட்டுட்டு எப்படி போடணும் இப்படி போட்டுக்கோங்க. இந்த சைட் போட்டு ஒரு சைடை வந்து நீங்கள் ஓப்பனில் விடுங்க. நான் தச்சுட்டு காமிக்கிறேன். இது ஃபுல்லாக தைக்கும்போது மடித்து விட்டு தைச்சிக்கோங்க, அப்போ தான் பிரியாது. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டிச்சஸ்ஸு போட்டு முடித்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து இந்த பக்கம் உள்ளே போட்டுடலாம். இன்னும் இந்த ஒரு சைட் தைக்கணும். பாருங்கள், இந்த உள்ளே போட்டு இப்படி கொண்டு வந்துடணும். இந்த ஒரு சைட் தைக்க மறந்துட்டேன், இதை தைச்சிடுறேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தையல் போட்டு முடித்தாச்சு. இது இப்போது நம்ம வந்து இந்த பக்கத்தை தச்ச பக்கத்தை உள்ளே திருப்பிடலாம். நல்ல பக்கம் வெளியில் கொண்டு வந்துடலாம். வெளியில் கொண்டு வந்தாச்சா இந்த மாதிரி பேக்கு இதே மாதிரி தாங்க எல்லாமே பண்ணணும். நான் இந்த மாதிரி தான் இந்த மாதிரி பேக்கை வந்து நல்லா சுருட்டி சின்ன சைஸாகவும் போட்டுக்கலாம். இல்லை இவ்வளோ பெருசு வேணும்னாலும் இவ்வளோ பெருசாக போட்டு இதை இன்சர்ட் பண்ணி மேலே ஒரு கிளாத்து வச்சு தைச்சி முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெட்டி வேர் வச்சுருக்கேன். நல்ல கம கமன் வாசத்தோடு இருக்குங்க. உடலுக்கு ஒன்றும் பண்ணாது. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு மாஸ்கை போட்டுட்டு போங்க. நல்லா உள்ளே வச்சிடலாம். உங்களுக்கு தெரியுதா? உள்ளே வச்சுட்டு ஒவ்வொருத்துக்கும் அளவு இருக்குங்க. ரொம்ப வந்து இன்சர்ட் பண்ண வேணாம். ஒரு கையில் பிடிச்சு அள்ளி போடுற மாதிரி இப்படி கையில் எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த அளவு போதும். இப்போது மிஷின் தாங்க பெஸ்ட்டு. எனக்கு கையில் வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து அப்படியே தைச்சிட்டு வந்துடுங்க. தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இதையும் அதே மாதிரி ஒரு குட்டியாக மடிப்பு மடித்து அப்படியே ஸ்டிச்சஸ் பண்ணிக்கலாங்க.
பண்ணிட்டு வந்துடுறேன். நம்ம உள்ளே வைக்க போகிறதால நம்ம கெட்டி தையல் இல்லை ஓட்டு தையல் போட்டுக்கலாங்க. கெட்டி தையல் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அதை வச்சுட்டு மேலே ஒரு ஸ்டிச் போடுவோம் இல்லைங்களா, அதனால் நீங்கள் ஓட்டு தையல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போட்டுக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு காடா துணி பெஸ்ட்டுங்க. அந்த உள்ளே வச்சு இன்சர்ட் பண்ணுறதுக்கு காடா துணி மாதிரி நெட்லான் கிளாத்து அந்த மாதிரி காட்டனில் இருக்கிறதா பார்த்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாத் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் நம்ம இது பண்ண இதை மடித்து வச்சுக்கலாம். இங்கே வச்சுக்கலாம். சும்மா நாலஞ்சு துண்டு வச்சுட்டு அப்படியே நீங்கள் இதையும் வச்சு மடித்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். ஸ்டிச்சஸ் போட்டு பெல்ட்டு வேணும்னா பெல்ட்டுக்கு வந்து கட் பண்ணி பெல்ட்டும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த இதெல்லாமே நம்ம வந்து ஈவனாக பண்ணிக்கலாங்க. சிசர் வச்சு எல்லாத்தையும் ஈவனாக பண்ணிவிட்டு தைச்சிட்டு வந்துடுறேன். இப்படி நாலாக மடிச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டாக மடிச்சுட்டு இந்த ஈவனாக இல்லாத பார்ட்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிசுறு இல்லாமல் கட் பண்ணி நம்ம பிஸ்னஸ்க்கு அனுப்பும்போது இந்த பிசுரெல்லாம் பார்த்து பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி நம்ம தைக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு இதெல்லாமே இப்படி தைச்சிட்டு மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம இது பண்ணதை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு தைச்சிடலாம். எப்பவும் போல் குட்டியாக மடித்து தைச்சிக்கோங்க. ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கெட்டி தையல் போட்டுருங்க. நான் கையில் ஸ்டிச் பண்ணுறதால உங்களுக்கு வந்து நேரம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. மிஷினில் ஸ்டிச் பண்ணும்போது இந்த டைம் சேவிங் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தச்சாச்சு. எப்பவும் போல் உல்ட்டா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உல்ட்டாவில் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வெட்டி வேரை உள்ளே வச்சுட்டு ஒரு ஸ்டிச் போட்டுடலாம். உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டேன். பனியன் கிளாத் யூஸ் பண்ணி பண்ணுறதாலும் பண்ணுங்கள். இதுலேயே இப்படி இருக்குது காற்று போகும்னு அப்படின்னு நினைக்காதீங்க. நல்ல காற்று வரும் காட்டன் கிளாத்து. அப்படி இந்த ஃபுல்லாக இப்படி வர வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா குட்டி பேக்கெட் மாதிரி தைச்சி இதையும் வச்சு இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பாருங்கள், ரொம்ப மெல்லிசாக இருக்குல்ல, இதையும் நம்ம உள்ளே வச்சு இப்படியே இன்சர்ட் பண்ணிக்கலாம். விதவிதமாக இதில் செய்யலாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ நல்ல காற்று வரும். நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம், சேல்ஸும் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் இதை வைக்கலாம். நான் அதை எடுத்துகிட்டு இதையும் உள்ளே இன்சர்ட் பண்ணுறேன்.
இதை அப்படியே அழகாக ஸ்டிச் பண்ணிடுங்க. நல்லா நெருக்கி வச்சு அப்படியே ஸ்டிச்சஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே தைக்காமல் கொஞ்சம் லைட்டாக மடிச்சுட்டு தைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது நம்ம இந்த ரெட் கடைசி ஃப்ரண்ட் பேக் சைட் பக்கம் எடுத்துகிட்டு நான் வந்து நாடாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது லேஸ் இருந்தாலும் பண்ணிக்கோ. எல்லாமே நம்ம வந்து ஹெர்பலில் பண்ணும்போது கொஞ்சம் காட்டன் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இப்படி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இல்லை எலாஸ்டிக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா போதும். இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் தச்சு முடிச்சாச்சு. உங்களுக்கு இவ்வளோ திக்னஸ் வேண்டாம், இவ்வளோ தூரம் வேண்டான்னா இந்த மாதிரி குட்டி பேக்கெட் மாதிரி பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதுவாக தான் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பிஸ்னஸுக்குன்னும் போது நல்ல பிராண்டாக எடுத்து பண்ணுங்கள். இதுவும் பிராண்டு தான், அதாவது ப்ளவுஸ் பீட்டில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு மேலே போடுறதுக்கு காடா துணி நல்லா மெல்லிசாக இருக்கும். அது போகும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இதுவும் உங்களுக்கு மெல்லிசான கிளாத்து தான், நல்ல காட்டன் கிளாத்து. காட்டன் கிளாத்தாக நம்ம பண்ணும்போது நல்லா விருப்பப்பட்டு வாங்குவாங்க. நான் சொன்ன மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிஷினில் மடமட மடமடன்னு ஓட்டிடலாம். ஒரு நாளுக்கு ஒரு 20க்கு மேலே நம்ம ஈஸியாக தைச்சிட்டு போயிடலாம். இதோட விலை வந்து 30 ரூபாங்க. அமேசான் அந்த மாதிரி பார்த்தா 50 ரூபாய். மேலே வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் அந்த மாதிரி பண்ணோன்னா உங்களுக்கு வந்து அதோட விலை 100 ரூபா, 150 ரூபாய். இதுலேயே டபுள் லேயர் கூட பண்ணிக்கலாம். இதை நம்ம பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து டபுள் லேயர்லேயும் பண்ணிக்கலாம். அதாவது கீழவையும் இதையும் மேலே கவர் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் பேக்கெட் வச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு பேக்கெட் வச்சு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய லேயர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதில் இது பண்ணும், இதில் பிஸ்னஸ் பண்ணும்போது எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவு வெளிநாட்டுக்கெல்லாம் போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பில்லோ பண்ணலாம், விநாயகர் பண்ணலாம், கலைப்பொருட்கள் பண்ணலாம், பாய் பண்ணலாம், பஞ்சு முகத்துக்கு அடிக்கிற பஞ்சு பண்ணலாம், தலானி பண்ணலாம். அடுத்த ஒரு பதிவில் தலானி பண்ணுறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். இதை வந்து நான் ஸ்டிச் பண்ணலை, சும்மா தான் எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.